இப்போது விஜிபி யூனிவர்சல் கிங்டம் மற்றும் விஜிபி மெரைன் கிங்டம் இரண்டிற்கும் சேர்த்து ரூபாய் 1150ற்கு பெற்று ஒருவருக்கு ரூபாய் 500 வரை சேமிக்கலாம்.
பல வருஷம் கழிச்சு தலைவனை ஊருக்குள்ள கூட்டு வந்துட்டோம். வா தலைவா, வா தலைவா.
நன்றி, இங்க இருக்கிற எல்லாருக்கும் நன்றி. ஏன்னா ஆத்துல இடுப்பளவு தண்ணியில இந்த ஏரியாவுக்கு நான் வந்திருக்கேன்.
இப்பெல்லாம் ஊருக்குள்ளே அவ்வளவு தண்ணி வருதுங்கய்யா.
ஏன்னா 80கள்ல இந்த வாக்கு சேகரிக்க வர்றப்ப ஒரு நாள் வந்ததுக்கே நான் அவ்வளவு கஷ்டப்பட்டேன். நீங்க தினம் தினம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க நினைச்சு பாக்குறவே எனக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருந்தது.
ஒரு தடவை தான் வந்திருக்கீங்களா?
அதெல்லாம் மனசுல வச்சுட்டு தான் இந்த 40 ஆண்டுகள் கழிச்சு உங்களுக்கு கழக ஆட்சியில ஒரு புத்தம் புதிய பாலத்தை நான் கட்டி கொடுத்துருக்கோம்.
40 ஆண்டுகள் 4 முறை ஆட்சிக்கு வந்தீங்களே, அப்ப தோணல?
தள்ளி நில்லு.
ஃப்ரேம்
ஆமா, இப்ப என்னன்னா நூற்றாண்டு கடந்து இந்த பாலம் வந்து நிக்கும். இதெல்லாம் மனசுல வச்சுட்டு நீங்க 2026ல வாக்கு போடணும், நமக்கு வாக்கு போடணும்.
ஐயா ஓடுது பாருங்க.
ஆறுனா தண்ணி ஓட தானே செய்யும்,
தண்ணி ஓடல, நீங்க இப்ப திறந்து வச்ச நூற்றாண்டு பாலம் ஓடிக்கிட்டு இருக்கு.
பாலமே ஓடுதா? இதெல்லாம் பக்கத்துல இருந்து கேள்விட்டு இருக்கு. நீ யாரு?
Common man.
Common மேனா? ஊப்பி இல்லையா? இப்ப என் கூட வந்து வாங்க. இப்ப கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டியா நீ? ஓடு, அதெல்லாம் அப்படிதான் ஓட எங்க ஆட்சியில. ஓ,
தமிழ்நாட்டுல என்னால ஹிந்தி பேச முடியல ப்ரோ.
ஏன்
ஏன்னா எனக்கு தெரியாது ப்ரோ.
ஏன் டெல்லி போனா மட்டும் அப்படி பேசிடுறியா?
அப்பயும் தெரியாது தானே.
ஓகே, ஹிந்தி தெரியுமா தெரியாதா, ஹிந்தி கத்துக்க முடியல அப்படிங்கிறது நாடாளுமன்றத்திலேயே ஒழிச்சிருக்கு.
ம்
யார் பேசியிருக்கா அப்படின்னா மாண்புமிகு நிதியமைச்சர் Nirmala Sitharaman.
ம்
நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு.
அதானிய பத்தி பேச சொன்னாங்க, பேசல. மணிப்பூரை பத்தி பேச சொன்னாங்க, பேசல. ஆனா இதை மட்டும் பேசியிருக்காங்க. அப்ப கூட சொல்லியிருக்காங்க, நீங்க பேசும்போது கோர் இஷ்யூவை பேசுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. இதுதான் நான் பேசுவேன்னு மடம் முடிச்சு பேசியிருக்காங்க.
என்னன்னா அந்த வங்கி திருத்த மசோதா அதை வந்து நிறைவேற்றிருக்காங்க.
ம்.
19 முன்மொழிவுகளோட அதை வந்து நிறைவேற்றி முடிச்சிருக்காங்க.
ஓகே.
முதல்லலாம் பேங்க்ல ஒரு நாமினி தான் இருக்கும்.
ம்.
இப்ப நம்ம 4 நாமினி வரைக்கும் வச்சுக்கலாம்.
ம்.
ஏன்னா நம்ம அக்கௌண்ட் நிறைய லட்சம் பணம் இருக்கு, நாமினி ஒரு நாமினியா கொடுத்துட்டு போவோம், அடுத்து 4 நாமினிக்கு வச்சுக்கோங்கன்னு கொடுத்துருப்பாங்கிறதுக்காக இந்த சட்ட திருத்த மசோதா வந்திருக்கு, மக்களவையில நிறைவேற்றப்பட்டிருக்கு.
ம். ம். ஓகே. ம்.
அதை பத்தி Nirmala Sitharaman வந்து பேசிக்கிட்டு இருக்காப்ப ஹிந்தியில ஏதோ ஒரு வார்த்தை தப்பா சொல்லிடுறாங்க போல தெரியுது.
ஓஹோ.
உடனே எதிர்கட்சியில இருந்த ஒரு ஹிந்தி தெரிஞ்சவர், எதிர் எல்லாம் ஹிந்தி தானே தெரியாங்க, நீங்க தவறா பேசிட்டீங்கன்னு குற்றம் சாட்ட நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், எனக்கு ஹிந்தி தெரியாது, அது காரணம் யார் தெரியுமா, இவங்கதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்த திமுக எம்பிக்களை கை காட்டி ஹிந்தி படிக்க விடாம பண்ணிட்டாங்க.
ம். ம். ம்.
நான் மதுரையில வந்து பிறந்தேன், மதுரையில பிறந்ததுக்கு அப்புறம் அங்க வீதிகள்ல நான் ஹிந்தி படிக்க போனேன், என்னையெல்லாம் கேலி பேசுறாங்க, என்னைய படிக்க விடாம பண்ணிட்டாங்க, திணிக்கிறது தப்புங்கிறத நாங்களும் ஏத்துக்கிறோம், ஆனா என்னைய படிக்க விடாம திணிச்சதும் தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள்லாம் வச்சிருக்காங்க அவங்க.
ம். ஓஹோ. ம். ம். ஓகே. அதெல்லாம் ஆமா, அதுக்கெல்லாம் வந்து திமுக எம்பிக்கள் பதில் சொன்னாங்களா?
மிக முக்கியமான கேள்விகள் தான். திமுக எம்பிக்கள் அப்படிலாம் இல்லைங்கிற மாதிரி சவுண்ட் விட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா Nirmala Sitharaman இன்னும் இந்த காலகட்டத்துல ஒரு முக்கியமான மேட்டர் தான் பார்லிமெண்ட்ல பேசுறது. அவங்க ஹிந்தி படிக்க விடாம பேசுது. ஏன்னா இங்க பல பிரச்சனைகள் இருக்கு, அதானி மேட்டர் இருக்கு நீங்க சொன்ன மாதிரி.
அதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் தானே.
ஆமா
இந்த மாதிரி பெரிய பிரச்சனையை பேசுறதுங்கிறது உண்மையிலே ஒரு
ஆமா, MSME அழிஞ்சிட்டு இருக்குங்கிறாங்க.
இந்திய ஜிடிபி குறைஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறாங்க.
இதெல்லாம் ஜிடிபி 5.4க்கு வந்துருச்சு.
ஆமா,
இந்திய ரூபாய் இப்போ மதிப்பு இழந்துட்டு வருது, கம்மியாயிட்டே வருது.
வரலாறு காணாத அளவுக்கு சரிஞ்சிட்டு போய்கிட்டே இருக்கு.
ம்.
ஆனா Nirmala Sitharaman ஹிந்தி படிக்க விடாம பண்ணது பார்லிமெண்ட்ல பேசணும், பேசக்கூடாதா?
ம்.
பேசிதான் ஆகணும். அதான் அவங்க பார்லிமெண்ட்ல பேசி பதிவு வைக்கிறேங்கிறத பேசிடுறாங்க.
ஆனா எனக்கு என்ன சந்தேகம்னா, இவ்வளவு அடம் பிடிக்கிறத பார்த்தா வேணும்னே அந்த வார்த்தையை தப்பா சொல்லியிருப்பாங்க போல. யாராவது சொல்லுவாங்க நம்ம இந்த டாபிக் எடுத்துடலான்ட்டு. ஆனா இதுல வந்து Nirmala Sitharaman இன்னும் கோவப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் வந்து நாடாளுமன்றத்துக்கு வெளியே நடந்திருக்கு. என்னன்னா, நேத்தெல்லாம் வந்து வெளிநடப்பு பண்ணி கோஷம்லாம் போட்டாங்க, வெளியே வந்து போராட்டம்லாம் நடத்தினாங்க எதிர்கட்சிகள். அப்ப ஹிந்தியில வந்து கோஷம் போட்டாங்க, ஆங்கிலத்துல கோஷம் போட்டாங்க. அதுல Trichy Siva வந்து தமிழ்ல கோஷம் போட அதை இந்தி எம்பிக்கள், அதாவது வட மாநில எம்பிக்கள், ஹிந்தி பேசுற மாநிலங்கள் உள்ள எம்பிக்கள் கூட தமிழ்ல கோஷம் போட்டாங்க திரும்ப.
ராகுல் காந்தி கூட கோஷம் போட்டுட்டு இருந்தார் தமிழ்ல.
ஆமா, வேண்டும்.
என்னன்னா, தமிழ்ல இருக்கிறவங்க ஹிந்தி கத்துக்க சொன்னா ஹிந்திக்காரங்களுக்கு தமிழ் கத்து கொடுக்குறாங்களா, அதுவும் போராட்ட கோஷம் கத்து கொடுக்குறாங்களா ஒரு கேள்வி பிஜேபி காரங்களுக்கு வருமா வராதா?
ம். வரும். அதுவும் வந்து வேண்டும் வேண்டும் விவாதம் வேண்டும் அப்படின்னாரு. அதுவும் ஆம் ஆத்மி எம்பி சஞ்சய் சிங்லாம் அப்படியே தூய தமிழ்ல பேசுற மாதிரி அவரு சொல்லிட்டு இருந்தாரு. அந்த அளவுக்கு கரெக்டா ப்ரொனவுன்ஸ் பண்ணிட்டு இருந்தாரு. சோ அந்த விஷயமும் நடந்திருக்கு நாடாளுமன்றத்துல.
ஆமா, நாடாளுமன்றம் கடந்த 5 நாட்கள் நடக்கல, நேத்துல இருந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு. பல மசோதாக்கள்லாம் தாக்கலாக போகுது.
ம்.
வரும் நாட்களை இன்னும் சூடு பிடிக்கணும்னு எதிர்பார்க்கலாம்.
ம்.
நிறைய தரவுகளும் வந்துகிட்டே தான் இருக்கு இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல.
ம்.
அதை பத்தி வரும் நாட்களை டீட்டெயிலா பேசுவோம்.
பேசுவோம். இதுல இந்த நாடாளுமன்றத்தை பத்தி சொல்லும் போது இன்னைக்கு வந்து ரயில்வே சட்ட திருத்த மசோதாலாம் கொண்டு வந்திருக்காங்க. அதை பத்தின அடுத்தடுத்து விவாதம் நடக்கும். இது ரயில்வே ஸ்ட்ரென்தன் பண்றோம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க மத்திய அரசு. இதுக்கிடையில நிறைய தமிழ்நாட்டு எம்பிக்களுமே பேசியிருந்தாங்க. மதுரை எம்பி சு வெங்கடேசன் அவர் வந்து அந்த அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு ஒப்புதல் கொடுத்துட்டாங்கிறத பத்தி பேசியிருந்தாரு. அவரு என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இங்க கீழடியில நாங்க 10 அடி ஆழம் தோண்டணும்னு கேட்டப்ப அனுமதி கொடுக்காத ஒன்றிய அரசு உடனடியாக அந்த டங்ஸ்டன் மாதிரியான 100 கிலோமீட்டர் வரையும் சுரங்கத்தை தோண்டலாம் அப்படிங்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அதுவும் எங்க கொடுக்குறாங்கன்னா அரிட்டாப்பட்டியில ஒரு தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இது நம்மளோட வளத்தை மட்டும் இல்லாம தமிழ்நாட்டோட வரலாற்றையும் சேர்த்து அழிக்கிற ஒரு முயற்சியா தான் நாங்க பாக்குறோம்னு தான் சொல்லியிருந்தாரு.
அதுக்காக தானே கொடுக்குறோம்.
ஆமா, அந்த மாதிரி பேசியிருந்தாங்க. அப்புறம் கார்த்தி சிதம்பரம் அவர் வந்து சிபில் ஸ்கோரை பத்தி பேசியிருந்தாரு. நிறைய பேர் இன்னைக்கு கடன் வாங்கினா யார் வாங்கினாலும் சிபில் ஸ்கோரை செக் பண்றாங்க. இந்த சிபில் அப்படிங்கிறதே ஒரு தனியார் அமைப்பு, அவங்க வெளிப்படைத்தன்மையே இல்லாம நமக்கு ஒரு ஸ்கோர் கொடுக்குறாங்க. அதை வச்சு நீங்க மக்கள்கிட்ட ஒரு பொருளாதார பிரச்சனையை உண்டாக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் மாத்தணும்னு சொல்லி பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் திமுக எம்பி பிரகாஷ் அவர் மினிமம் பேலன்ஸ் பத்தி பேசியிருந்தாரு. ஏன் நான் வந்து மினிமம் பேலன்ஸ் வச்சிருந்தேன், என்னோட 10,000 ரூபாயை கொள்ளையடிச்சிட்டீங்க நீங்க அப்படின்லாம் நிர்மலா சீதாராமனை பார்த்து பேசிட்டு இருந்தாரு. இந்த மாதிரி மினிமம் பேலன்ஸை ஒரு திருத்த சட்டம் கொண்டு வரணும்லாம் கேட்டிருந்தாரு.
ஆமா ஆமா, ஏன்னா பாமர மக்கள், ஏழை எளிய மக்கள்லாம் கடைசியில அந்த ஒரு 100 ரூபா, 200 ரூபா, 1000 ரூபா தான் வச்சு கடைசி மாச கடைசியில ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதையும் மினிமம் பேலன்ஸ் டக்குன்னு வங்கிகள் எடுத்துட்டா என்னதான் பண்ணுவாங்க அவங்க?
35,000 கோடி எடுத்திருக்காங்களாம் மினிமம் பேலன்ஸ் சொல்லிட்டு.
35,000 கோடி, அப்பா சாமி, பயங்கரமா தான் இருக்கு.
ம். ம்.
அதே மாதிரி கம்யூனிஸ்ட் எம்பி சுப்பராயன் நாடாளுமன்றத்துல கேள்வி எழுப்பியிருக்காரு.
ம்.
பேரிடர் மேலாண்மை நிதியை பத்தி தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு நீங்க வந்து கொடுத்துருக்கீங்க, எவ்வளவு ஒதுக்கப்பட்டது, எவ்வளவு கொடுத்துருக்கீங்கிற ஒரு கேள்வி. அதுக்கு வந்து மத்திய உள்துறை இணையமைச்சர் வந்து பதில் சொல்லியிருக்காரு. தமிழ்நாடு எவ்வளவு ஒதுக்கிருக்காங்க அப்படின்னா 1260 கோடி ஒதுக்கிருக்காங்க.
ம்.
இதுவரைக்கும் எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா 0, ஒரு ரூபா கூட கொடுக்கல.
ம்.
ஆனா கோவாவுக்கும் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் கொடுக்கல, மத்த எல்லா மாநிலங்களுக்கும் கொடுத்துருக்காங்க.
அதானே பார்த்தேன். ம். ம்.
இங்க கடந்த ஆண்டே சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருந்தது. அதே மாதிரி தெற்குல இருக்கிற 4 மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டது. இப்பவும் வந்து ஃபெங்கல் புயலால பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனா இங்க பேரிடர் மேலாண்மை நிதியில ஒரு ரூபா கொடுக்கல அப்படிங்கறத நாடாளுமன்றத்தில் பெருமையா சொல்றாங்க பாஜகக்காரங்கன்னா.
ம். ஆமா.
அப்ப தமிழ்நாடு பாரபட்சத்தோட தான் நடத்துறாங்கன்னு தெரியுது.
அதாவது இதுல ஒதுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமௌண்ட்டை வாயால சொல்லிடுறாங்களே தவிர அதுக்கான நிதி விடுவிக்கப்படுறதே இல்லை. அதுவும் தமிழ்நாட்டுக்கு 0 அப்படிங்கிறது தான் அந்த தரவுகள் வந்து சொல்லுது. இன்னொரு பக்கம் என்னன்னா, மக்களவையில ஜெய்சங்கர் பேசியிருந்தாரு. இந்தியா சீனா உறவை பத்தி மக்களவையில பேசினாரு நேத்து. இன்னைக்கு மாநிலங்களவையிலுமே பேசியிருக்காரு. நம்ம உறவு வந்து மேம்பட்டுட்டே போகுது, ரெண்டு நாடுகளும் சரியான பாதையில இப்ப பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இன்னைக்கு விவசாயிகள் போராட்டம் திரும்பியும் வந்து டெல்லி எல்லையில அவங்க வந்து போராடுறதுக்கு தயாரா இருக்காங்க. யூபி விவசாயிகள், ஹரியானா விவசாயிகள். அதை பத்தி பேசணும்னு சொன்னோன்னே மாநிலங்களவை தலைவர் ஜெகதீப் தன்கர் வந்து கொஞ்சம் கோவப்பட்டாரு. அதனால அங்க ஒரு அமளி வந்து நடந்தது.
நம்ம விவசாயிகள் பிரச்சனை பத்தி பேசக்கூடாது, அதானி பிரச்சனை பத்தி பேசக்கூடாது, மணிப்பூர் பிரச்சனை பத்தி பேசக்கூடாது, இந்த ஊபி பிரச்சனை பத்தி பேசக்கூடாது.
ம்.
எதை பத்தி பேசலாம்?
ம். ஊபி பிரச்சனையை பத்தி ம்.
ஹிந்தி தெரியல, சமஸ்கிருதம் தெரியலன்னு பேசலாம்.
ஆமா பேசலாம். இதுல ஊபி பிரச்சனையை பத்தி பேசக்கூடாது இல்ல, அங்க போகவே கூடாதுன்னு தடை போட்டிருக்காங்க.
போகவே கூடாதா? அடுத்த கட்டத்துக்கு நம்ம முன்னேறிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஆமா, இன்னும் வேகமா முன்னேறிக்கிட்டு இருக்கோம். அது வந்து என்னன்னா, யூபி சம்பல் பகுதியில அந்த வன்முறை நடந்த இடத்துல நான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி மக்களவை எதிர்கட்சி தலைவர் கிளம்பி போனாரு ராகுல் காந்தி. கூடவே காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்தியும் போயிருந்தாங்க. போனா டெல்லி எல்லையில, அந்த யூபி எல்லையில பேரிகேட் போட்டு அவரை வழிமறிச்சு நிறுத்திட்டாங்க. இதுக்கு மேல நீங்க உள்ள போக கூடாது அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டாங்க. ஆனா ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு சம்பவம் நடந்த இடத்துல, அதுவும் எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற அந்தஸ்துல இருக்கவர் போய் பார்க்கவே கூடாது அப்படின்னா இதெல்லாம் என்ன அப்படின்னு தெரியல.
ஆமா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், இதே ஊபியில ஒரு பெண் வந்து கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருப்பாங்க. அதுக்கு வந்து ராகுல் காந்தியும் பிரியா காந்தியும் போடுறப்பவே அவ்வளவு பேர் அடிச்சு தடுத்துட்டே இருந்திருப்பாங்க.
ம்.
அதே மாரி பிரியா காந்தி உள்ள வந்து போய் அவங்களுக்கு ஆறுதெல்லாம் சொல்லிட்டு வந்தாங்க. அதே காட்சி தான் திருப்பி ஞாபகப்படுத்துது நமக்கு.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, மகாராஷ்டிரால ஒரு வழியாக பட்னாவிஸ் பதவியேற்க போறாரு.
ம்.
அந்த பாஜக எம்எல்ஏக்கள் கூட்டத்துல முடிவு பண்ணிருக்காங்க.
ம்.
ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்து வெளியே வந்தாரா இல்லையா, நாளைக்கு போவாரா அப்படிங்கறது பொறுத்து தான் பார்க்கணும்.
நாளைக்கு பார்ப்போம் ஹோம் மினிஸ்ட்ரி கிடைக்குதா ஷிண்டேக்கு.
ஆமா, இதுல என்னன்னா, நேற்று வந்து தேர்தல் ஆணையத்து கூட எல்லா கட்சியும் மீட்டிங் நடத்தினாங்க.
ம்.
அதுல காங்கிரஸ் வந்து மகாராஷ்டிரா அந்த தேர்தலோட மூல தரவுகள் எல்லாம் கேட்டுருக்காங்க. எவ்வளவு பேர் நீங்க சேர்த்தீங்க, எவ்வளவு பேர் நீங்க நீக்கினீங்க அப்படின்லாம் கேட்டுருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, மக்களவை தேர்தல் நடந்து முடிஞ்சது இல்ல, இந்த ஏப்ரல் மேல 7 கட்டமா நடத்தினாங்கல்ல, இப்ப நடந்திருக்கு மே நவம்பர் மாசம்.
ம். ஆமா. ம்.
இடைப்பட்ட காலம்னு பாக்குறப்ப ரொம்ப சில மாதங்கள் தான் இருக்கு.
ம்.
அதுக்குள்ளார சுமார் ஒரு 47 லட்சம் வாக்காளர்கள் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க. அதுல என்னன்னா, முக்கியமா பாஜக இப்போது வென்ற ஒரு 102 சட்டமன்ற தொகுதிகள்ல தலா 25,000 வாக்காளர்கள் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்களாம்.
ஆகா.
நிறைய பேரை சேர்த்துருக்காங்களாம், 47 லட்சம் பேரை சேர்த்துருக்காங்க, நிறைய லட்சம் பேரை நீக்கிருக்காங்க. அதனால மூலத்தகவல் எங்களுக்கு கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க.
ஓகே.
நிறைய கேட்டுருக்காங்க. அதுல பாருங்க, 6 மணிக்கு 58% தான் இருந்துச்சு, ஆனா 11 மணிக்கு நீங்க 66ன்னு சொல்றீங்க, இதெல்லாம் எதை வச்சு சொல்றீங்க, எல்லாத்தையும் டீல் கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க.
ம். ம்.
மேபி வரும் நாட்கள்ல தரவுகள் வந்ததுக்கு பிறகு பூகம்பமா வெடிக்கலாம்.
ம். வெடிக்கலாம். இன்னொரு பக்கம் ஒரு பிரச்சனை வந்து வெடிச்சிருந்தது என்னன்னா, பஞ்சாப்ல இந்த அகாலி தளம் கட்சியோட தலைவர் Sukhbir Singh Badal அவருக்கு தண்டனை எல்லாம் கொடுத்திருந்தாங்க. ஏன் அப்படின்னா அவரோட அப்பா பிரகாஷ் சிங் பதால் 2007ல முதல்வராக இருந்தார். 2007ல இருந்து 17 வரையும். அப்ப துணை முதல்வராக இருந்தது அவரோட மகன் Sukhbir Singh Badal தான். அங்க வந்து என்ன நடந்திருக்குன்னா, இந்த இடைப்பட்ட ஆட்சி காலத்துல ராம் ரஹீம் சிங் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து சீக்கிய மதத்துக்கு எதிராக தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருந்தாரு. அவருக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்கறத விட்டுட்டு நீங்க அவரை காப்பாத்திருக்கீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இந்த துணை முதல்வர் இருந்த Sukhbir Singh Badal மேல இருந்துச்சு. இது வந்து அகால் தக்த்னு ஒரு தலைமை அமைப்பு இருக்கு சீக்கிய மதத்துக்கு. அவங்க இதை விசாரிச்சு இப்ப தண்டனையா ஒரு விஷயத்த கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த கோல்டன் டெம்பிள்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரியான சீக்கிய மத தலங்கள்லாம் நீங்க போய் பிளேட்டு கழுவணும், அதே மாதிரி வெளியில உட்காந்து பாதுகாப்பு பணியில ஈடுபடணும் அங்க வர மக்களுக்கு அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அதனால அவர் வந்து கொஞ்சம் கால்லெல்லாம் அடிபட்டிருக்கு, வயசும் ஆயிடுச்சுங்கிறதுனால ஒரு வீல் சேர்ல தான் அவர் உட்காந்துட்டு கழுத்துல தப்பு செஞ்சிட்டோம்னு போர்டெல்லாம் மாட்டியிருந்தாங்க. வெளியே பாதுகாப்பு பணியில உட்கார்ந்துருந்தாரு. அப்ப அவரு கூட பாதுகாப்புக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதனால ஒரு அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து சரியான தண்டனை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் அவரை வந்து துப்பாக்கியால சுட முயன்றிருக்காரு. டக்குன்னு வந்து அவரோட பாதுகாவலர்கள் தடுத்ததுனால அந்த அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டிருக்கு.
பீகார்ல அடிக்கடி ஆத்தோட பாலம் அடிச்சுட்டு போயிடும், இல்ல அப்படியே பாலம் உடஞ்சு விழுந்துரும். இது வாரத்துக்கு 2-3 செய்தியெல்லாம் நம்ம தொடர்ந்து பேசிக்கலாம் இருந்தோம். இப்ப பீகார் மாடலை காப்பி பண்ணிருக்கா திராவிட மாடல் அப்படி ஒரு கேள்வி வந்திருக்கு.
ம்.
என்ன காரணம்னா, தென்பெண்ணை பாலாற்றுல கட்டப்பட்ட ஒரு பாலம் கட்டி திறப்பு விழா நடத்தி சில மாதங்களே ஆன ஒரு பாலம் ஆத்தோடு அடித்து செல்லப்பட்டிருக்கு. அதான் இப்ப வந்து எல்லாருமே பேசுறாங்க.
ம்.
எங்க அப்படின்னா, தென்பெண்ணை பாலாறு அகரம் பள்ளிப்பட்டு தொண்டமானூர் நடுவுல 16 கோடி ரூபாய் செலவுல இந்த வருஷம் மார்ச் 2ஆம் தேதி அடிக்கல் நாட்டப்பட்டு செப்டம்பரே வந்து தொடங்கி வச்சிருந்தாங்க.
ம். ஓகே.
செப்டம்பர் 2ஆம் தேதி தொடங்கிலாம் வந்து வச்சிருந்தாங்க.
ம்.
ரொம்ப ஸ்ட்ராங்கான பாலம். அதுல வந்து E.V. Velu பொதுப்பணித்துறை அமைச்சர் பேசியது நம்ம ஞாபகப்படுத்தணும்.
ம்.
ஏன்னா 1984ல இந்த பகுதிக்கு நான் வந்தேன், அகரம் பள்ளிப்பட்டுல இருந்து தொண்டமானூருக்கு நான் வாக்கு சேகரிக்கிறதுக்கு பாலமே இல்லாதனால இடுப்பளவு தண்ணியில நான் வந்து வாக்கு சேகரிச்சேன்.
அவரு கூட இடுப்பளவு தான் நீங்க இங்க வரையும் காட்டுறீங்களே.
சரி, இடுப்பளவுப்பா, இடுப்பளவு தண்ணியில நான் வந்து போனேன்.
சரி. ம்.
இப்ப பாருங்க, நாங்க பாலம் கட்டி கொடுத்துருக்கோம், நீங்க வந்து 2026ல வாக்கு செலுத்துறப்ப இதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு நீங்க வாக்கு செலுத்தணும்லாம் சொல்லியிருந்தாரு. இப்ப நல்லா ஞாபகம் வச்சுட்டு அந்த மக்கள் வாக்கு செலுத்த போறாங்க.
ம்.
ஏன்னா நீ கேட்ட நிறைய கேள்விலாம் இருக்கு. 84 இருந்தாருன்னா அதுக்கு முன்னாடி எத்தனை முறை அமைச்சரா இருந்திருக்காரு, அப்ப பாலம் கட்டி தரணும்னு என்ன வரலையா?
ஆமா, அந்த தொகுதி எம்எல்ஏவா பல ஆண்டுகளா இருந்துகிட்டு இருக்காரு.
சரி, இருந்திருக்காரு,
திருவண்ணாமலை மாவட்டத்தோட ஒரு முக்கிய தலைவரா இருக்காரு.
முக்கிய தலைவரா இருந்திருக்காரு, அங்கதான் முடிசூடா மன்னனா இருக்காரு, இளவரசர் எல்லாம் இருக்கட்டும்.
ம். ம்.
பாலத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா கட்டிருக்கணும்ல. இந்த பாலம் ரொம்ப ஸ்ட்ராங்கான பாலம், ரொம்ப என்னோட மக்களை பயனுள்ள பாலம்லாம் சொல்லியிருந்தாரு. ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா, பாலம் வந்து செப்டம்பர் 2, இப்ப என்ன டிசம்பர் 3, 3 மாசத்துல பாலம் காலி.
ம். ஒரு 3 மாசம். 3 மாசத்துல அடிச்சு அடிச்சு ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, அதுக்கு என்ன சொல்றாங்க தமிழக அரசு சார்பு என்ன சொல்றாங்கன்னா, இந்த தென்பெண்ணை பாலம், இந்த சாத்தனூர் டேமுக்கும் இந்த பாலத்துக்கும் 24 கிலோமீட்டர் தான் இருக்கு.
ம்.
இந்த பாலம் தாங்கக்கூடிய கொள்ளளவை தாண்டி 4 மடங்கு அதிகமா தண்ணி வந்துருச்சு, அதனால அடிச்சுட்டு போயிருச்சுங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
அதனால பொதுப்பணித்துறை மேல எழுதாம நீர்வளத்துறை மேல எழுதுங்கன்றாங்களா?
அதனால நாங்க சீக்கிரம் சரி பண்ணி கொடுத்துறோம், அதனால ரொம்பலாம் நீங்க இது பண்ணாங்கிறாங்க.
ம்.
சரி, தொலைநோக்கு பார்வையோடு இவங்க என்ன பண்ணிருக்கணும், இந்த மாதிரி பேரிடர் காலத்துலயும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
ஆஹா. பேரிடர் காலத்துலயும். ம்.
4 மடங்கு இல்ல 40 மடங்கு அதிகமா வந்தாலே ஸ்ட்ராங்கா கட்டிருக்கணுமா இல்லையா?
ம்.
ஏன்னா இப்ப என்ன சொல்றாங்க, திருவள்ளுவர் சிலை சுனாமி வந்தப்பயும் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு சிலை கட்டப்பட்டதுன்னு பெருமையா பேசுறாங்க. நல்லதான், பெருமையா இருக்கிறது நல்லதான் நமக்குமே அது.
ம்.
ஆனா இந்த மாதிரி கேஸை வந்து நீர்வளத்துறை அமைச்சர் மேல எழுதுறது, அவரை வந்து மழை மேல எழுதுறது, புயல் மேல எழுதுறதுன்னா பொதுப்பணித்துறைக்கு எவ்வளவு வேலை இருக்கு தமிழ்நாட்டுல.
<laughs> அது வந்து மழை மேல எழுதுறது பேரிடர். ம்.
அவங்க
அதுதான் பார்த்தோமே நேத்து, கலைஞர் நினைவிடத்துல தண்ணி தேங்குதா, அதுதான் முதல் வேலையா பாத்துக்கிட்டு இருக்காரு E.V. Velu.
ஆமா, இப்ப சர்ச்சையா வெடிச்சிருக்குது.
ம்.
அந்த மதிமக்கள் ரொம்ப கொந்தளிப்போடு இருக்காங்களாம்.
ஆமா, அதுவும் வந்து அதிமுகல வந்து Edappadi Palaniswami அறிக்கை விட்டிருக்காரு. 90 நாள் கூட ஆகாத ஒரு பாலம் இப்படி அடிச்சுக்கிட்டு போகுதுன்னா மக்கள் உயிர் மேல ஒரு இதுவே இல்லாம தான் அந்த அரசு செயல்படுது அப்படிங்கறதெல்லாம் குற்றச்சாட்டா வச்சிருக்காரு. சரி, அதுக்கு ஒரு பதில் சொல்லியிருக்காரு E.V. Velu. சரி, என்ன பதில் சொல்றாருன்னு பார்த்தா, உங்க ஆட்சி காலத்துல 7 பாலம் ஓடி இருக்கு, அதுலயும் கட்டும் போதே கடலூர்ல எல்லாம் உடைஞ்சுது அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பதில் சொல்றாரு. அதாவது நீங்க பெரிய ஆளா நாங்க பெரிய ஆளா பாலம் கட்டுறதுலன்னு போட்டி.
பெரியார் கிடையாது, யாரோடைய ஆட்சியில அடிச்சுட்டு போச்சு.
அதான் அதுல பெரிய யாரு அதிகமா அடிச்சுட்டு ஓடுற மாதிரி பாலம் போச்சுங்கிறதுல போட்டி.
சரி, இப்ப அதுக்கு தானே உங்களை ஆட்சியில உட்கார வச்சிருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கா நீ கட்டிருக்கணுமா இல்லையா?
ம். அவங்க வந்து சரியில்லைன்னு சொல்லி தானே உங்களுக்கு ஓட்டு போட்டு மக்கள் 2021ல உட்கார வச்சாங்க.
அப்புறம் என்ன, அவங்க ஆட்சியில 7 பாலம் தான் ஆத்துல அடிச்சுட்டு போயிருக்கு, எங்க ஆட்சியில ஒரு பாலம் தான் அடிச்சுட்டு போயிருக்கு அப்படின்னா இது என்ன பெருமையா இது?
ம். இதெல்லாம் பெருமை கிடையாது.
ஆமா
இதுக்கு இடையில விழுப்புரத்துல திருவெண்ணெய்நல்லூர் அந்த பகுதியில மக்கள் வந்து பொன்முடிக்கும் அவரோட மகன் கௌதம சிகாமணிக்கும் வச்ச பேனர்லாம் கிழிச்செறிஞ்சிருக்காங்க. ஏன்னா எங்களுக்கு மழை பாதிப்பு யாரும் வந்து பார்க்கவும் இல்லை, நிவாரணமும் கிடைக்கல அப்படிங்கிற கோவத்துல மக்கள் இருக்காங்க.
ஆமா, நேத்து வேற பொன்முடி அவருடைய மகன் மேல சேரெல்லாம் வாரி வீசினாங்க.
ம்.
முக்கியமா விழுப்புரம், கடலூர் பகுதி மக்கள், திருவண்ணாமலை பகுதி மக்கள்லாம் ரொம்ப கொந்தளிப்போட இருக்காங்கிறது வந்து தெரியுது.
ஆமா, அதையும் யார் மேல எழுதியிருக்காங்கன்னா பாஜக சேர்ந்த ஒருத்தர் வந்து அடிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, அதெல்லாம் நாங்க வந்து விசாரிப்போம்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
சரி, இதை துரைமுருகன் யார் மேல எதுவும் தெரியாம தள்ளாடிக்கிட்டு இருக்காரு.
இந்த சாத்தனூர் அணையில சொல்லாம கொள்ளாம தண்ணி திறந்துட்டாங்கிறதான் இப்ப அடுத்த இது.
வளத்துறையா? ம்.
என்ன காரணம்னா, இது வந்து ராமதாஸ் அறிக்கை கொடுத்திருக்காரு, Edappadi Palaniswami அறிக்கை கொடுத்திருக்காரு, தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அறிக்கை கொடுத்திருக்காரு.
ம்.
சுமார் 1,68,000 லட்சம் கன நீர் வந்து சொல்லாம கொள்ளாம திறந்து விட்டுருக்காங்க.
ம்.
அதனால நிறைய பேர் பாதிப்படைஞ்சிருக்காங்க, லட்சக்கணக்கான ஏக்கர் வந்து பாழாயிருக்கு, நிறைய அந்த எரும மாடு ஆடெல்லாம் இறந்து போயிருக்கு. இதெல்லாம் காரணம் இவங்க தான், சொல்லாம கொள்ளாம எச்சரிக்கை விடுக்காம அவ்வளவு லட்சம் கன அடி நீரை திறந்து விட்டுருக்காங்கிறது குற்றச்சாட்டு.
ம். இதுக்கு துரைமுருகன் வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அங்க 5 முறை எச்சரிக்கை விடுத்தோம், அதுக்கப்புறம் தான் தண்ணீரை வந்து திறந்து விட்டோம். அப்படி எச்சரிக்கை விடுக்காம முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காம திறந்து விட்டுருந்தா பல உயிர்கள் போயிரும். இப்போ உயிரிழப்புகளே இல்லைங்கிறது தான் அதுக்கு சாட்சிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. இருந்தாலும் அதை பத்தி கேள்விகள் கேட்டா அது சில அதிமேதாவிகள் அப்படிதான் பேசுவாங்க, அவங்களுக்கு தான் அறிக்கை விட்டுருக்கேன்னு அதோட முடிச்சுக்கிறாரு. அதை பத்தி வேற எதுவும் பேச மாட்டேங்கிறாரு.
ஆமா, திமுக இது என்னன்னு தெரியல, ரொம்ப புதுசா இருக்கு. இதே எதிர்கட்சியா இருந்தப்ப ஸ்டாலின் வந்து இந்த விஷயம் நடந்தா அரசியல் பண்ணுவாங்க, அவியலா பண்ணுவாங்கன்னு கேள்வியெல்லாம் எழுப்புனாங்க.
ம்.
அப்ப எதிர்கட்சி தலைவர் கேட்கறப்ப கூட எடப்பாடி பழனிசாமியோ இல்ல ஓபிஎஸோ பதிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்ப ஸ்டாலின் ஏதாவது கேள்வி கேட்டா அவங்களுக்கு ஒரு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் சொன்னாரு, எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு. ம்.
இப்ப அடுத்த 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 தலைவர்களும் அதை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அமைச்சர் வந்து அதிமேதாவிகள் கேள்வி தான் கேட்பாங்க அப்படிங்கிறாங்க.
ம்.
சரி, ஓகே, அதிமேதாவிகள் கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒரு இடத்துல பதில் சொல்லி தான் ஆகணும்.
ம்.
அவங்க
ஆமா, மக்களும் கேள்வி கேக்குறாங்கல்ல.
காமன் மேன் கேள்வி கேட்கலாமா?
ம்.
ஃபெங்கல் புயலால பாதிக்கப்பட்ட 3 மாவட்ட மக்களுக்கு வந்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு 2000 ரூபாய் தரப்படுங்கிறத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிச்சிருக்காரு. விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்.
ம்.
அதே மாதிரி விளை நிலங்களுக்கு, இறந்து போன அந்த ஆடு மாடுகளுக்கு எல்லாத்துக்கும் நிவாரணங்கள்லாம் அறிவிச்சிருக்காங்க.
ம்.
எல்லாருக்கும் பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாருக்கும் கரெக்டா போய் சேர்ந்துச்சுன்னா சந்தோஷம் தான். அதுலயும் யூபிகேல் பூந்து கோல்மால் பண்ணாங்கன்னா அதுலயும் பாதிக்கப்பட்ட மக்கள் இன்னும் ரொம்ப கோபமாயிடுவாங்க.
ம். ஆனா எதிர்கட்சிகள் வந்து சென்னைக்கு மட்டும் 6000 ரூபா கொடுத்தீங்களே, இங்க கொடுக்கல 2000 ரூபா தான் கொடுக்குறீங்களேங்கிறதையும் கேள்வி எழுப்புறாங்க. அதையும் வந்து அரசு வந்து என்ன பண்றாங்கன்னு பார்க்கணும். பதில் சொல்றாங்களா இல்ல அதுக்கும் வந்து அவங்களுக்கு வேற வேலை இல்லைன்னு சொல்ல போறாங்களான்னு தெரியல. இதுல வந்து விஜய் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி இயற்கை பேரிடர் அது வர விஷயம்தான், அது வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி ஒரு இயற்கை பேரிடர் வரும்போது அந்த நேரத்துல மட்டும் தற்காலிகமா சம்பிரதாயத்துக்கு ஒரு நிவாரணம் அப்படின்னு கொடுத்துட்டு கிளம்பி போயிடுறாங்க இங்க உள்ள ஆட்சியாளர்கள். அப்படி இல்லாம எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை முன்னாடியே பேரிடர் பாதுகாப்பு, அப்புறம் காலநிலை மாற்றம், இதுக்கான எந்த ஒரு திட்டங்களையுமே முன்னெடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. நம்ம ஏதாவது விமர்சனம் பண்ணோம்னா அவங்க மேல வந்து காவி சாயத்தை பூசிட்டு ஒரு கபட நாடகம் போட்டு தப்பிச்சுக்கலாம்ங்கிற எண்ணத்துலதான் திமுக அரசு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு.
விஜய் கொடுத்திருக்காரு. அதே மாதிரி நிறைய பேர் நிவாரணங்களும் கொடுத்திருக்காரு பனையூர்ல.
ம். ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா சீமான் என்ன சொல்றாரு, விஜய் எங்க போகல ஸ்பாட்டுக்கெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு சப்போர்ட்லாம் கூட பண்ணியிருக்காரு அவரு.
ம். ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, விஜய் போனா அங்க இருக்க பாதிக்கப்பட்ட மக்கள் விஜய் தேடி வருவாங்க, இன்னும் அங்க பிரச்சனை தான் பெருசாகும், அது ஓகே தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
அண்ணனை புரிஞ்சுக்கவே முடியலையே, நல்ல விஷயம் கொடுக்கறது பாராட்டுறாரு.
இன்னொன்னு என்னன்னா, சங்கினா நண்பன் தான், ராமாயணத்துல இருக்கு தெரியுமா, திராவிடன்னா திருடன்,
ம். ராமாயணம் வரையும் போய் ரெஃபரன்ஸ் எடுத்துட்டு வராரு.
நோட்ஸ் எடுத்துட்டு வந்திருக்காரு.
எடுத்துட்டு வந்து பேசிட்டு இருக்காரு.
ஆமா,
தென்கொரியால திடீர்னு அவசர நிலையை பிரகடனப்படுத்துறேன், ராணுவ சட்டத்தை அமலுக்கு கொண்டு வரேன்னு அந்த நாட்டோட அதிபர் வந்து யூன் சுக் யோல் அவர் வந்து அறிவிச்சிருந்தாரு. அந்த நாடே வந்து பரபரப்பாச்சு. வடகொரியால இருந்தெல்லாமும் அதை பத்தி என்ன திடீர்னு இப்படி பண்றாரு அப்படின்னு கூர்ந்து பாத்துக்கிட்டு இருக்குது.
நம்ம தானே சர்வாதிகாரி, நமக்கு இப்படியா சவுத் கொரியாவும் சர்வாதிகாரியா மாறிட்டாரா?
ஓ, நம்ம தானே நான் யார சொல்றீங்க சர்வாதிகாரின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
இவர வடகொரியால நின்னு சொல்றேன்.
ஐயோ, வடகொரியால என்ன சொல்றீங்களா இல்ல இந்தியால நிக்கிறமே அதனால யோசிச்சேன், தமிழ்நாட்டுல நிக்கிறமேனு யோசிச்சேன். சரி விடுங்க. இப்ப வந்து தென்கொரியாவுக்கு போனோம்னா அவர் இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை வெளியிட்டாரு. என்ன அதுக்கு காரணம் சொன்னாருன்னா, வடகொரியாவை சேர்ந்தவர்களோட இங்க எதிர்கட்சிகள் தொடர்புல இருக்காங்க, அதனாலதான் நம்ம நாடாளுமன்றத்தை முடக்கிக்கிட்டே இருக்காங்க, அதனால இதெல்லாம் சரிப்பட்டு வராது, அவங்க கம்யூனிச கொள்கைகளை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க எதிர்கட்சிகள், அதெல்லாம் சரி வராது, வடகொரியாவோட டச்சப்ல இருக்கனால டைஅப்ல இருக்கனால இது சரி வராதுன்னு கொண்டு வந்தாரு. கொண்டு வந்து அதுக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வந்துட்டாங்க எதிர்கட்சிகள். கொண்டு வந்தோம்னா தீர்மானத்துக்கு இவர் ஆதரவு எம்பிக்கள் கூட சில பேர் அந்த பக்கம் வாக்களிச்சிட்டாங்க போல. அதிகமான வாக்குகள் அங்க விழுந்தோன்னா பதறி போய் ஓகே நான் கேன்சல் பண்ணிக்கிறேன், ராணுவம் வெளியே இருந்திருக்கு, வெளியே ரெடியா இருந்திருக்காங்க டேக் ஓவர் பண்றதுக்கு, எல்லாத்தையும் நம்ம கட்டுப்பாட்டுல வச்சுக்கலாம், அதிபர் சொல்றபடி செய்யலாம்னு சொல்லி ரெடியா இருக்கும்போது ஓகே ஓகே வேணாம் வேணாம் கிளம்பிருங்க எல்லாரும் வீட்டுக்குன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு.
கஷ்டப்பட்டு ஸ்கூல் காலேஜ்ல முடிச்சுட்டா லைஃப்ல செட்டில் ஆயிடலாம்னு சொன்னீங்க.
My parents அது ஃபேக்கு.
நானும் ஏதாவது பண்ணி லக்கி பாஸ்கர் படத்துல வர மாதிரி நிறைய சம்பாதிக்கணும் ப்ரோ.
கண்டிப்பா உங்களால முடியும் ப்ரோ, உங்களுக்கு கீழே 4 பேரை சேர்த்து விட்டா மட்டும் போதும். எம்எல்ஏமா.
ஆமா, ஆனா என்னன்னா லக்கி பாஸ்கர் மாதிரி ஆகக்கூடாது.
ம்
அது ரொம்ப தவறான ஒரு புரிதல் தான் அது.
ம்
முடிஞ்ச அதை பத்தி கமெண்ட் சொல்ல பேசுவோம் நம்ம. பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸை விட்டு இறங்கும் போது பொது நலவாதியாகவும்
ஏறும்போது சுயநலவாதியாகவும் மாறிவிடுகிறான் மனிதன்.
இறங்குறதுக்குள்ள என்ன அவசரம். ரஜினி திரையுலகின் சூப்பர் ஸ்டார்,
நான் அரசியலின் சூப்பர் ஸ்டார் சீமான்.
அவர் அரசியலுக்கு வர்றதா கதை விட்டாரு.
இவர் அரசியலுக்கு வந்த பிறகு கதை விடுறாரு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது நிறைய பேர் கொடுக்கலாம், ஆனா பார்லிமெண்ட் நடந்துகிட்டு இருக்கு, இவ்வளவு நாள் நடக்காம பார்லிமெண்ட் நடந்துட்டு இருக்குன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம் ம்
சூப்பர், நிறைய முக்கியமான பிரச்சனைகளை பேச போறாங்கன்னு பாக்குறப்ப முக்கியமான விஷயம் தான் பேசுறாங்க.
ம்
ஹிந்தி என்னால கத்துக்க முடியாம போயிடுச்சு, அதுக்கு காரணம் இவங்க தான் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க Nirmala Sitharaman.
பாராளுமன்றத்துல மக்கள் பிரச்சனையை பேசலாம், சொந்த பிரச்சனையெல்லாம் பேசலாமா என்ன?
பேசலாமே, ஹிந்தி தெரியாதுங்கிறது கத்துக்க விடலைங்கிறது பேசுறாங்கல்ல, அது சமூகம் சார்ந்த ஒரு பிரச்சனையா அவங்க முன்வைக்கிறாங்க.
பேசி. ஓகே.
அதை நம்ம பேசிதானே ஆகணும். ஏன்னா பார்லிமெண்ட்ல பேசுறப்ப அது அவை குறிப்புல இடம்பெறும், வருங்கால சங்கதியினர் பார்ப்பாங்க, ஓ இப்படிலாம் இருக்கான்னு நினைச்சுப்பாங்க.
ம் ம் நினைச்சுப்பாங்க.
ஆமா, செய்திகள்ல முக்கியமான இடத்த வந்து பிடிக்கும். அது நம்ம சொல்லி முக்கியமான இடத்த வந்து பிடிச்சிருக்கா இல்லையா, நல்லா கத்துக்கூடாததுனால ரகு தாத்தாங்கிறது வந்து கொடுத்துடலாம்.
ம் ம் ரகு தாத்தா ஏக் ஜாவுமே ஏக் கிசானா.
ஓகே.
ரகு தாத்தா அப்படின்னு Nirmala Sitharaman அந்த விருதை கொடுத்துட்டு கிளம்பலாம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
முக்கியமா அந்த ஸ்பூஃப்லாம் பிடிச்சிருந்ததுன்னா நிறைய என்கரேஜ் பண்ணி கமெண்ட்ஸ் கொடுங்க, லைக்ஸ் கொடுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உற்சாகத்தால இன்னும் நிறைய பண்ணணும்னு எங்களுக்கு வந்து தோணும்.
நன்றி.
நன்றி.
உங்கள் குடும்பத்துடன் என்ஜாய் செய்ய இப்போது VGP universal kingdom மற்றும் விஜிபி மெரைன் கிங்டம் இரண்டிற்கும் சேர்த்து ரூபாய் 1150ற்கு பெற்று ஒருவருக்கு ரூபாய் 500 வரை சேமிக்கலாம். 30% தள்ளுபடியுடன் வித்தியாசமான அனுபவம். இது ஒரு ட்ரிபிள் கொண்டாட்டம்.